51 பதிகமும் ராகமாக பாடுகிற ஆட்கள், வசனமாக சொல்லிட்டு ஓடுற ஆட்கள் இல்லை. நாங்கள் எங்களுடைய நாசரேத் யோகி பஜன் மந்திரிலேயே பல முறை நாங்கள் எப்படி பண்ணுறோம்னா, சிவராத்திரியை வந்து அப்படி கொண்டாடுறோம். சிவராத்திரி இரவு 9 மணிக்கு ஆரம்பிப்போம். அந்த 4 கால பூஜை முடிஞ்சு காலை 6 மணிக்கு முடிக்கிறதுக்குள்ள நாங்கள் திருவாசகம் முற்றுதல் பண்ணுறோம்.
சூப்பர்.
நாங்கள் ஒரு 50 பெண்கள் ஆண்கள்லாம் உட்காந்து அழகாக 2 டீம். நான் பிறகு சொல்கிறேன், நம்மளுக்கு 2 டீமாக பிரியணும். எப்படின்னா, நம்ம இப்போ 10 to 5 பாட போகிறோம். எல்லாருக்கும் த்ரோட்ங்கிறது பகவான் ஓரளவுக்கு தான் இருக்காங்க. அதனால் 2 டீமாக இருந்தாலும் ஒரு டீம் ஒரு பாடணும், அடுத்த டீம் பாடணும். அப்படி மாற்றி மாற்றி பாடினா நமக்கு 5 மணி வரை பாடுறதுக்கு த்ரோட்டுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது முதல் பாயிண்ட். என்ன, அப்படி இருக்கும்போதே உப்பு பிரிச்சுக்கணும். அப்படியே ரெண்டு டீமாக பாடணும்னா அந்த நீங்கள் 5 மணி வரை பாடணும், அது ஈஸியாக இருக்கும். மத்தியானம் 1 to 2 break. என்ன, காலையில் 10 to 1, அதுக்கப்புறம் மத்தியானம் 2 to 5, இது மாதிரி உள்ளது. ரெண்டாவது, நாங்கள் பகவானுக்கு துதியாரம்னு ஒரு புத்தகம் நாங்கள் ஒரு ஆண்டுக்கு முன்னாடி தொகுத்தோம். Yogi Ramsuratkumar மேலே வந்திருக்கிற பாடல என்ன ஒரு தனி சிறப்புனா, ஒரு மகாத்மா மீது இவ்வளவு பாடல்கள் வந்திருக்கிறது பகவான் Yogi Ramsuratkumar ஒருத்தர். கிட்டத்தட்ட 600 பக்கம் இந்த துதியார புத்தகம் ஒன்று இருக்குது. அதை நீங்கள் பாண்டிச்சேரியில் வெளியிட்டிருக்கிறோம். அந்த புத்தகத்தை அதை முழுக்க ஒருத்தர் உட்கார்ந்து வாசித்தாலே 24 மணி நேரம் ஆகும். அந்த புக்கை ஒருத்தர் உட்கார்ந்து வாசித்தா போதும். அதில் எவ்வளவுதான் நாங்கள் பாட்டு வச்சிருக்கோம். பகவான் இருக்கிற காலம் வரை உள்ள பாட்டு, அதுக்கப்புறம் உள்ள பாட்டை சேர்க்கல. சுவாமி இருக்கும்போது எனக்கு இப்பதான் சுந்தரராஜன் பாட்டு எனக்கு முன்னாடியே தெரியும். இந்த ஞாபகம் இருந்தால் சுந்தரராஜன் பாட்டை வாங்கி நான் உள்ள போட்டிருப்பேன்.
இதுதான் அந்த புத்தகம். இதுதான் அந்த புத்தகம். ஒரு பகவத்கீதை மாதிரி அவ்வளவு பெருசா இருக்கு, இவ்வளவு பாடங்களும் இருக்கு.
இது இந்த பணியில் நானும் அவ்வளோதான் ஈடுபடுறேன். எங்கள் நேசரத்தில் வச்சு தான் டிடிபி ஒர்க் பண்ணி சிவகாசி கொண்டு போய் பிரிண்ட் பண்ணி பாண்டிச்சேரி வந்து 1330 விஷயம் ஃப்ரீயாக உலகம் முழுக்க போயிருக்கு. லண்டனுக்கே அந்த புத்தகம் 10 வீட்டில் இருக்குது, 10 புத்தகம் அவங்க வாசிக்கிறாங்க.
10,000 ரூபா
ஒன்று அதனால இந்த புத்தகத்தை எனக்கு ஒருத்தர் உட்கார்ந்து வாசித்தாலே 24 மணி நேரம் ஓடும். குருவாசம் கொடுத்தது வேறு ஒன்றும் வேண்டாம். இந்த துதியாரத்தை எடுத்து ஒருத்தர் பாடவே வேண்டாம், வாசித்தாலே போதும். நீங்கள் காலை முதல் மாலை வரை 24 மணி நேரம். ஒரு சிவராத்திரி இதை வச்சு வாசித்து முடிச்சிடலாம். அந்த அளவிற்கு பாட்டு பகவான் பேரில் 73ல முத பாட்டு, அதை தான் ஆரம்பிக்க போகிறோம். இந்த குருவாசனத்தில் ஆரம்பிக்கும் போதே முதல் சாங் சாமி பேரில் 1973ல ஒரு சித்தர் பாடிய பாட்டு. அப்படிதான் பின்னாடி பகவான் வாழ்க்கையை அமைஞ்சது. அந்த சித்தர் வாழ்க்கையில் ஆரம்பித்து நம்ம முடிக்க போகிறோம். அதான் ஒன்றாவது பாட்டு. 73லேருந்து 2001 வரை வந்த பாடல்கள் தான் இவ்வளவு.
புதிய
2001க்கு அப்புறம் இன்றைக்கும் பாடல்கள் இருக்காங்க. இன்னைக்கு 2 பாட்டு வந்துருக்கீங்க. ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் திரும்பி பார்த்தா இன்னைக்கும் 2 இளைஞர்கள் யோகி பேரில் பாடல் எழுதியிருப்பாங்க. ஒரு நவீன் ஒருத்தர் இருக்கிறார், 365 நாள் நவீன்குமார் ஒருத்தர் அழகான களி நெடி அடி தமிழுடைய மரபு கவிதையில் அழகாக எழுதுறார்.
ஆமா,
இப்போ அடியன் 2 லைன்ஸ் திருக்குறள் மாதிரி நான் 10 ஆண்டுகளாக எழுதிட்டு இருக்கேன் தொடர்ந்து 10 ஆண்டுகள் 365 டேஸ்.
டெய்லி
எங்கள் அம்மா இருந்த டெட் பாடி கூட இருக்கு, அதை பார்த்துட்டே நான் எழுதியிருக்கேன். 365 நாளில் ஒரு நாள் கூட பிரேக் கிடையாது. 10 ஆண்டுகளை கடந்து நான் டெய்லி இருக்கேன். Tamil and English throughout the world அது போயிட்டு இருக்குது. ஒரு 28 வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறேன். ஒரு முகநூலில் ஒரு 4000 5000 பேர் நண்பர்கள் இருக்காங்க. எங்கள் மண்டலம் முகநூலில் 25,000 பேர் உறுப்பினர்கள் இருக்காங்க. அந்த மெசேஜ் அப்படி போய் ரீச் ஆகிடுச்சு. சாதாரண ஒரு மெசேஜ் போட்டு ஒன்றும் இல்லை, இப்போ சரக்கலுடைய வாரம் 300 ஸ்டேட்டஸ் தான் வச்சு அப்புறம் 200-300 பேர் வாழ்க்கை.
இதெல்லாம் இந்த நவீன உத்திகள். நான் இப்போ இந்த முற்றோதல் ஆரம்பிக்கிறத ஒரு ஸ்டேட்டஸ் தான் வச்சேன். ஒரு காரில் ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டு விட்டு டக்குன்னு ஒரு 200 பேர் பார்த்தாச்சு. எங்கெங்க இந்த பெங்களூர்ல இருந்து பல ஊர்கள்ல இருந்து வாழ்த்துறாங்க எல்லாரும். அப்போ இந்த நிகழ்ச்சியை பலரும் பார்த்துட்டு இருக்காங்க, பல ஊர்கள்லேருந்து இதை வாழ்த்திட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு சுவாமி பேரில் அவ்வளவு இன்னொரு துதியாரம் போடலாம். அந்த அளவுக்கு 2001லேருந்து 2020 வந்திருக்கிற புத்தகம் இதோட நிற்காது. இது வால்யூம் வால்யூம் போட்டே இருக்கும். ஒரு வருஷம் கழிஞ்சாச்சுன்னா சாமி பேரில் குறைஞ்சது 1000 பாட்டு பிறக்கும் புதிதாக. இனி வருகிற தலைமுறை நாங்கள் ஒரு ட்ரெண்ட் ஆக்கிட்டோம். இனிமேல் இன்னும் எத்தனை ஒரு வருடத்துக்கு 1000 பாட்டு வந்துக்கிட்டே இருக்கும் சாமி பேரில். புத்தகம் போட்டு தீராது, போட்டுகிட்டே இருக்கணும். அடுத்த ஜென்ரேஷன் போடும். நான் யோகி வனம்னே ஒரு புக்கு போட்டேன். கொடுத்தேன். ஒரு பையனுடைய பதிவை மட்டும் ஒரு 1 இயர் பதிவை தொகுத்து ஒரு நூலாக போட்டா பேர் மாரிதாசன் யோகி வனம். யோகி வனம்னு ஒரு அருமையான இது. அவன் அழகாக அந்த வாட்ஸ்அப்பில் ஒர்க் பண்ணி நல்லா ஒர்க் பண்ணுறாங்க பையங்களாம். இப்போ ஒரு கம்ப்யூட்டர் யுகத்தில் அழகாக டிசைன் பண்ணி அந்த பாடல் வரிக்கேற்ற ஒரு தோற்றம் அதெல்லாம் போட்டு பிரமாதமாக பண்ணாங்க. இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ் குறிப்பாக ஐடி ஃபீல்டில் சாமி நிறையா சாமிக்கு சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் எக்கச்சக்கம் இருக்காங்க. எனக்கு தெரிய ஒரு 200 பேர் இருக்காங்க. எல்லாரும் டெய்லி பகவான்காண்டி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய டீம் வச்சுருக்கிறோம். விஷயத்துக்கு வந்துடும். ஒரு ஞானியை சுற்றி இவ்வளவு பாடல்கள் வந்தது தமிழக உலக வரலாற்றில் ஒரு ஒருத்தர் தான் இவ்வளவு பாட்டு. ஒரு ஞானிக்கு ஆசிரமம் அவர் கேள்விப்பட்டிருக்கோம். அவரே சொன்னார், அந்த பிச்சைக்காரனுக்கு மந்திர் வரும்னு சொன்னார். அது மந்திர் தான் வந்து அடியனுக்கு என்ன பாக்கியம்னா உலகம் முழுக்க போய் நேரில் பார்த்து வர்ற பாக்கியம் எனக்கு கிடைச்சு. மலேசியா போயிருக்கேன், சிங்கப்பூர் போயிருக்கேன். 2018 பகவான் நூற்றாண்டு விழாவை மலேசியாவில் 2 முறை போய் மலேசியாவில் போய் நடத்தும். ஒரு முறை ஆர்கனைசிங் டூர், அடுத்த டூர் மலேசியாவில் 2 இடத்துல எங்கள் நூற்றாண்டு விழா நடத்தும். அங்கே சிலையே இருக்குது. அடுத்தது சிங்கப்பூர் போனோம். சிங்கப்பூரில் அன்பர்கள் இருக்காங்க. இப்போ சிலை ரெடி ஆகிட்டு இருக்கு. சிங்கப்பூர் போக போகுது. சிங்கப்பூர் இருக்குது. ஸ்ரீலங்காவில் 3 நகரங்களை நடத்துகிறோம். கொழும்புல நடத்துகிறோம், 4 இடம், திரிகோணமலையில் நடத்துகிறோம், மட்டக்களப்பில் நடத்துகிறோம், நுவரெலியா 4 இடங்கள் நடத்துகிறோம். எங்கள் ஃபேமிலியோட போயிருந்தோம் 6 பேர் பக்தர்கள். நாங்கள் 6 பேர் தான். 3 ஜோடிகள் போய் இலங்கை முழுக்க 2018 நூற்றாண்டு நடத்துகிறோம். அதுக்கப்புறம் அடியனுக்கு நான் ஜெர்மனி போகிற பாக்கியம், மகா அங்கே இருக்கிறார். ஜெர்மனிலே பகவானுக்கு 3 ஆசிரமம் இருக்குது. நாங்கள் போய் 3 டேஸ் அந்த ஆசிரமங்களில் போய் தங்கியிருக்கோம். ஜெர்மனியில் ஜெர்மன்காரங்க நடத்துகிற ஆசிரமம், நம்ம தமிழ்நாடுல ஜெர்மன்காரங்க, இது பக்கம் தமிழ்நாடுகள் இருக்காங்க. அதை வச்சு அடியான் அங்கே போகும்போதெல்லாம் சத்சங்கம் நடத்திட்டு இருக்கிறேன். அதே மாதிரி நான் பிரான்ஸ் போயிருந்தேன், பாரிஸில் 2 அமைப்புகள் இணைக்கி இருக்கு. நான் அந்த 2 ஆசிரமத்தில் போய் தங்கியிருக்கிறேன். ருமேனியா இப்போ தேவியம்மா போகிற செய்திலாம் மாதிரி ருமேனியாவில் இருக்குது, இத்தாலியில் இருக்குது. அடியன் வந்து ஒரு 3 கண்ட்ரி போயிட்டு இருந்தேன். யூரோப்பியன் கண்ட்ரிஸ் 3 கண்ட்ரிஸ், ஒரு டோக்கனாக ஒரு 3 ஆசிரமம். அப்புறம் இங்கே சவுத் ஈஸ்ட் ஏசியா ஒரு 6-7 நாடுகளை போய் பார்த்துருக்கேன். அந்த மக்கள் கும்பிடுறாங்க. மலாய்க்காரன் கும்பிடுறான் சாமியை, சீன தேசத்து பெண் கும்பிடுறான். அதை மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் ஒரு கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு ஐயா மலேசியாவில் உண்டு. அவர் கோலாலம்பூரில் போய் மீட் பண்ணேன். அவர் வீட்டில் பகவான் சிலையெல்லாம் வச்சு இருக்கும். அவர் உங்கள் வீடு அந்த வீட்டில் தான் சிலை, இங்கே கோவில் இருக்குது, இங்கே அவருடைய வீடு இருக்கும். அவர் வந்து ஜோதிடர். அவரை பார்க்க மலாய்க்காரங்க சீனாக்காரங்கெல்லாம் வருவாங்க. அப்போ அதில் 2 அம்மாவுக்கு வயசு 40 ஆகிட்டு அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை.
அப்போ அந்த ஜாதகத்தை கொண்டு வந்திருக்காங்க. இவர் அதெல்லாம் கடிச்சு, இந்த ஜென்மால உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைம்மா, என்ன பண்ண அப்படின்னு சொன்னால் அதுக்கு ரெண்டு அழுது இருக்கு. ஐயா இதுக்கு மாற்றே கிடையாது, அந்த கோரையெல்லாம் வாசல் ஒருத்தர் உட்காந்துருக்காரு, அவருக்கால புடி, அவர் நினைச்சா தருவார், அதான் குருன்னு சொன்னார். அதான் வந்து ரெண்டும் பார்த்துருக்காங்க. யோகி சில அழகாக இருக்கும், அது சில ஃபோட்டோலாம் எடுக்க ரொம்ப அழகாக இருப்பார். மலேசியா யோகி ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பார். சாமி ஒரு ஒரு அழகு மலேசியாவில் ரொம்ப அழகாக இருப்பார், கோலாலம்பூரில். அப்போ என்ன செய்யணும், அது எப்படி கும்பிடணும்னு கேட்கு. ஏன்னா மலாய்னா அவங்க முஸ்லீம், சீன பெண்மணி இந்த நமக்கே சம்மந்தமில்லாத ஒரு சீனாவில் உள்ள ஒரு மதம் அவங்க. அப்போ இவர் ஒன்றும் இல்லைம்மா, யோகிரா எழுதி கொடுத்தாரு, யோகிரா இந்த மாதிரி ஒரு மாதிரி ஜெயகுரா, இதை மட்டும் சொல்லிக்கிட்டே அப்பப்போ இவரை பாருங்க. ரெண்டு பேரும் ஒரே இப்படி 6 மாதம் ரெண்டு பேரும் குழந்தை உண்டாயிட்டாங்கம்மா. 41 வயசுலேயும் 42 வயசுல ரெண்டு பேருக்கும் ஆம்பளை பிள்ளை. அந்த முஸ்லீம் என்ன பண்ணா தெரியுமா, ராம்னு பேர் விட்டா, யோகிராம்னு பேர். யோகிராம் முகமது ராம்னு இதாக இருக்கும். அந்த யோகிராம் வர்ற மாதிரி இந்த முகமட்டை கூட சேர்த்து வச்சுட்டார். அந்த சீன பெண்ணும் ராம்னு பேர் விட்டுருக்காங்க. இது நடந்தது இப்போ 2015 ஒட்டி. நான் அவரை 18ல் போய் மீட் பண்ணுற சங்கர் 3 நீங்கள் வரல தெரிஞ்சால் அவங்கள வர சொல்லியிருப்பேன். அவங்களாம் தீவிர பக்தர்கள், சாமியை பார்த்த ஆட்களே கிடையாது. ஏதோ ஒரு மலேசிய நாட்டில் அது பாஷையே தெரியாது, இவர் கருப்பா சிவப்பானே தெரியாது. இந்த நாமம் சொன்னாரா, இந்த பிச்சைக்காரன் ஒன்றில் இவன் நாமத்துக்கு அந்த பவர் உண்டுன்னு சொன்னது 2015 மலேசியாவில் நடந்தது. 41 வயசு 42 வயசுக்கு அப்புறம் கன்சீவ் ஆகிறது, ஆம்பளை பிள்ளை பிறகுங்கிறது மெடிக்கலி not at all possible. அதை அந்த பகவானுடைய நாமா செஞ்சு வச்சிருக்கு. அதனால என்ன சொல்றேன், மலாய்க்காரன் அப்ப எல்லாம் இதுனா மார்கன் ஒரு பொண்ணு 18 வயசு, சுவாமி சமாதியான வருஷம் பிறந்தது 2001. அது போல பிறந்த வருஷம் 2001. நான் போய் அந்த பிரான்ஸில் அந்த ஆசிரமம் உட்காந்துருக்கு ஒரு பொண்ணு மாலை மாலையாக அழுதுட்டு யோகிராம் குமார் சொல்லிட்டு இருந்தேன். அது முடிச்சோன்னா என்கிட்ட வந்து நான் அப்புறம் அந்த இங்கிலீஷில் உரையாடினேன். வாட்ஸ் your problem சொன்னது. இல்லை இல்லை, this Nama has a soothing effect. எனக்கு இது ஒரு இந்த நாமா சொன்னால் எனக்கு ஒரு ஆறுதலாக இருக்குது. நான் டெய்லிக்கு வந்து ஃப்ரெண்டு, அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டானோம், பேசணும். கடைசியில் வந்து அவள் அப்பா ஒரு ரைட்டர். அதனால் வீட்டில் பேச சொன்னோன்னே நான் தமிழ்நாடு ஒரு ரைட்டர், அவர் வந்து யோகியை மீட் பண்ணியிருக்கார் 90களில் பிரான்ஸ்லேருந்து. அப்போ யோகி எனக்கு ஒரு ரைட்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணார். I want to see that writer. N books எல்லாம் அங்கே கொடுத்தோன்னா அதை ரைட்டர்னு வீட்டில் போய் சொல்லியிருக்கேன். அப்போ அவரை நான் பார்க்க வரும்போது அவங்க என்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டாங்க. சரி நீங்கள் வரலான்னு சொன்னேன். 14 பேர் கார் எடுத்து வந்தாங்க. அடுத்த நாள் ஈவினிங் டைம், அது ஃபாரினர்ஸ் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் வருவாங்க. Evening 14 members, we 14 members will come சொன்னா 14 பேர் அடியேன்னு உட்காந்து அப்புறம் அவங்களோட நான் கொஞ்சம் உரையாடல் பண்ணேன். பண்ணும்போது எல்லாம் அவங்களுக்கு நிறைய விஷயம் அவங்களுக்கு பயங்கர இன்ட்ரெஸ்ட். அந்த பொண்ணு மார்கன்னு பேர், இன்னைக்கு வரை என் கூட நட்பில் இருக்கிறான். 2018 எனக்கு ஃப்ரெண்டானா இன்றைக்கு வரை கான்டாக்டில் இருக்கிறாங்க. அந்த பொண்ணு சுவாமியை பார்த்து, சாமி சமாதியான வருஷம் பிறந்த பொண்ணு சார், அது யோகிராஜ்குமார் நாமத்தில் கரையிறது, பிரெஞ்சு நாட்டு பெண்மணி.
அவ்வளோ என் அப்பப்போ மாதத்துக்கு எனக்கு ஒரு மெசேஜ் போடும், அங்கிள் நான் இப்படி போகிறேன், அவருடைய லைஃபோட எல்லா டெவலப்மெண்ட்டும் எனக்கு ரிப்போர்ட் பண்ணும். அவ்வளோ பெரிய ஃபெய்த் சுவாமி. இப்போ பகவானுடைய நாமா நாடை கடந்து எல்லைகளை கடந்து எத்தனையோ பேருடைய உள்ளங்களை கொள்ளை கொண்டு. இப்போ சுவாமி சொன்ன இந்த பிச்சைக்காரன் வேற ஒன்றும் பெருசா செய்யல, ஒரு நாமத்தை விட்டுட்டு போறான்னு. அது எவ்வளோ உண்மைங்கிறது இப்போ தெரியும் உலகம் முழுக்க. இப்ப நம்மளா சாமியை பார்த்தா நேரில் அனுபவிச்சோம், அவர் மேலே பக்தி பண்றோம், இது விஷயம். ஆனால் இப்போ வந்திருக்கிற தலைமுறை தெரியுமா, அன்னைக்கு தமிழ்நாட்டில் மெஜாரிட்டி பக்தர்கள் சுவாமியை பார்க்காத பக்தர்கள். 2001க்கு அப்புறம் நம்ம சிவகுமார அதுக்கு அடையாளம் இந்த பிரச்சார குடில் தான். 2001க்கு அப்புறம் வந்த எத்தனை ஆலயங்கள், கரூர்ல ஆலயம் வந்து சார் ஒரு ஆள் கூட யோகியை பார்த்தது கிடையாது. 2001க்கு அப்புறம் பக்தி பண்ணி 2007க்கு அப்புறம் வந்தவங்க கரூர்ல ஒரு ஆலயமே கட்டிட்டாங்க. கரூர்ல இருக்கிற ஒரு பக்தன் கூட யோகியை பார்த்தது கிடையாது.
உட்காருங்கம்மா, உட்காருங்க.
வாங்க, இவங்க சுசீந்திரன், இவங்க சுசீந்திரம், லட்சுமி நாராயணி அண்ட் கலைவாணி அம்மா உட்கார்ந்து யோகிராம்.
வாங்க வாங்க வாங்க. சரி சரி, உட்காருங்கம்மா.
இவங்கள கரூர்னு வந்தாங்க. இவங்க நம்ம வந்து கரூர், அப்புறம் இவங்க டிரான்ஸ்ஃபர் ஆகி திருச்சிக்கு வந்தாங்க. திருச்சி விழாக்களையும் சந்திச்சேன். இப்பதான் சொன்னேன், நம்ம சரக்கல் விழா இருக்கு பக்கத்துல, சுசீந்திரத்து கிளம்பி வாங்கன்னு தகவல் கொடுத்து வந்திருக்கிறாங்க. இது எதுக்கு சொல்ல வந்தேன்னா, பகவானுக்கு பக்தர்கள் உலகமெங்கும் இருக்கிறாங்க. இந்த நாமம் அற்புதம் செஞ்சு இப்போ இன்றைக்கு நாம 10 to 5 உட்கார்ந்து இந்த நாமத்தை சொல்றோம். இது ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட். சாமி இதை தேர்ந்தெடுத்திருக்கார். சரக்கல் விளைங்கிறது நாங்க அல்ல, பகவான் தேர்ந்தெடுத்திருக்கார். இந்த புதிய மையத்துக்கு நான் இந்த பெருமையை வழங்குகிறேன் அப்படின்னு சொல்லி யோகியே தேர்ந்தெடுத்து வச்சிருக்காரு. அதை ஆசீர்வதிக்க தான் ரெண்டு சென்டர் வந்திருக்கிறார் அவர்கள். அடியே நம்ம ராம்ஜி ஆசிரமத்துடைய குழந்தை தான். அப்ப என்ன சொல்ல வந்தேன்னா, இன்றைக்கு வந்து ஒரு புதிய ட்ரெண்ட் வந்து நிறைய புதியவர்கள் வருகிறார்கள். சுந்தராஜன் அதான் சந்தோஷமா இருக்கு. நம்ம முடிஞ்சாச்சு, நம்ம கதை, நம்ம வந்து இப்போ அப்படியே மறைகின்ற சூரியன், இப்போ உதிக்கின்ற சூரியன்லாம் வந்துட்டு இருக்கு. நம்ம என்ன செய்யறோம், நம்ம காலத்திலேயே இந்த உதிக்கின்ற சூரியன்களை என்கரேஜ் பண்ணி விட்டோம்னா அடுத்த தலைமுறை பகவானை நம்மளை விட பல மடங்கா கொண்டு போயிடுவாங்க. நான் எனக்கு விசிறி மின்னிதழ் நடத்துகிறேன், இ மேகசின் 26 இஷ்யூ கொண்டு வந்துட்டேன். நான் அது அவர் மாமல்லர் சொன்னாங்க, சார் என்ன அழகாக போடுறீங்க, இதை பிரிண்ட் பண்ணா என்ன, பிரிண்ட் பண்ணால் விற்காதுன்னு சொன்னேன். நான் மாதந்தோறும் ஒரு 20,000 ரூபா லாஸ் ஆகும்னு சொல்லி நான் நடத்துகிறேன். 20,000 ரூபா அவங்க எனக்கு பிரிண்டிங் காஸ்ட், நான் ஃப்ரீயாக கொடுக்கலாம். ஆனால் it is not possible. நான் அதனால இ மேகசின்னு போயிட்டேன். இன்றைக்கி அழகான சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் பையங்க, பொண்ணுங்க, ஹவுஸ் ஒய்ஃப்ஸு எல்லாரும் உட்காந்து ஒர்க் பண்ணி நாங்கள் ஒரு பத்திரிகை நடத்துகிறோம். பகவான் 26 மாதமாக நடத்திட்டு இருக்கிறோம். இ மேகசின் சொல்லி 30-40 பக்கங்கள், அழகான படங்கள், பகவானை பற்றிய செய்திகள், அதில் பகவத்கீதை வகுப்புறது, உபனிஷத்து வகுப்புறது, யோகிக்கும் யோகியும் கீதையும் கம்பேர் பண்ணுறோம். அப்படி நிறைய இதெல்லாம் யங்ஸ்டர்ஸ். இவங்க எல்லாரும் என்ன கேட்டிங்கன்னா, எல்லாரும் ஒரு 7-8 ஆண்டுகளுக்குள்ள பகவானை நெருங்கி வந்தோம். அப்போ அடுத்த தலைமுறை வெகு வேகமாக யோகியை புரிந்து கொண்டு யோகியினுடைய நாமத்தை பரப்புகின்ற பணியிலே இறங்குகிறது. அப்ப நம்ம தலைமுறைக்கு என்ன பொறுப்பு இருக்கு? இவங்களை தட்டி கொடுத்து உற்சாகப்படுத்தி நம்ம காலத்தில் இவங்களோட இருந்து நல்லா வேலை செய்யப்பான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக நானும் இந்த இடத்துக்கு வந்து ஆனந்தமாக செய்கிறேன். இப்போ நம்ம எல்லாருக்கும் அந்த புத்தகங்களையும் வழங்கிட்டு நம்ம ரெண்டு டீமாக நம்ம கூட பிரிஞ்சிக்கலாம். அப்புறம் நம்ம ஆரம்பிக்கலாம்.